Manapparai அருகே கணவன் மனைவி குழந்தைகளை கட்டி போட்டு கத்தியை காட்டி மிரட்டி கொள்ளை. trichy மாவட்டம் மணப்பாறை அடுத்த மணியங்குறிச்சி களத்து வீட்டில் வசிப்பவர் அமர்ஜோதி. விவசாயியான இவர் நேற்று இரவு 10 மணி அளவில் வீட்டில் படுக்கச் சென்ற நிலையில் வீட்டின் அருகே உள்ள வாழைத்தோட்டம் வழியாக மங்கி குல்லா கையுறை அணிந்தும் சிறிய கத்தி, வாள் மற்றும் உருட்டுக்கட்டையுடன் வந்த மர்ம நபர்கள் சுமார் 5 பேர் வெளியில் படுத்திருந்த அமர்ஜோதியை தாக்கி வீட்டிற்குள் சென்று வீட்டிலிருந்த அவரது மனைவி பிச்சையம்மாள், மகள் லோகாஸ்ரீ, மகன் அருணகிரி ஆகியோரை தோட்டத்திற்கு பயன்படுத்தும் வலையை வைத்து கட்டி போட்டும் சத்தம் போடாமல் இருக்க வாயில் டேப்பை ஒட்டியும் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். மேலும் பிச்சையம்மாள் கழுத்தில் கத்தியை வைத்து நகை, பணம் எங்குள்ளது என்று கேட்டு மகள் லோகாஸ்ரீயை மிரட்டி வீட்டில் ஆங்காங்கே இருந்த ரூபாய் 1 லட்சம் ரொக்க பணம் மற்றும் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 10 சவரன் நகை ஆகியவற்றை மர்ம கும்பல் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அப்போது வீட்டிலிருந்த சிசிடிவி கேமராவின் ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துச் சென்றுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த புத்தாநத்தம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்தில் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு இன்று காலை 8 மணிக்கு தடயங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு குடும்பத்தையே கட்டி போட்டு கத்தியை காட்டி நகை பணம் திருடியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் வெளில கட்டில் படுத்திருந்தேன். வந்தாங்க, திட்டுப்புட்டு திட்டுப்புன்னு அடித்தாங்க என் கையில். இந்த இடத்துல இந்த இடத்துல ராத்திரி அடிச்சுட்டு உள்ளே திட்டுப்புட்டு திட்டுப்புன்னு போனோன்னே என் பிள்ளை குட்டியெல்லாம் கத்த ஆரம்பிச்சு வேணும்னு அழுதோன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என் வாயை பொத்திட்டானுங்க. சரின்ட்டு உள்ளே போனால் எல்லாத்தையும் கத்திட்டாங்க. கை கால் வாயில் டேப்பு எல்லாம் கட்டிட்டு அருவாளை வச்சுக்கிட்டு எங்கெங்கே என்ன இருக்குன்னு உண்மையை சொல்லுங்கள், இல்லைன்னா போட்டுருவேன் அப்படின்னு என் பையனை கையை பிடிச்சிட்டு வெட்டுற மாதிரி, இல்லைன்னா என் ஒய்ஃபு இல்லை கழுத்தில் கத்தி வச்சு இழுக்கிற மாதிரி. அதுக்கு மேலே நான் முடியாது, சுகர் பேஷண்ட் அடித்தா செத்து போயிடும் அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் வாய்ப்பில்லை. கட்டுறான் அவனை வாயில் கட்டுறான் அப்படின்னா அப்புறம் தண்ணி கட்டுங்க, அது மயக்கம் வராது அப்படின்னா தண்ணி மருந்து கொடுத்தாங்க. இவர் இருக்கிற அப்புறம் என் பொண்ணை தூக்கி அந்த ரூமுக்குள்ளே, எங்கள் முன்னே இந்த ரூமுக்குள்ளே, அப்பா எல்லாம் உண்மையும் சொல்லிடுங்க, உங்கள் அப்பா அம்மா தம்பி விட்டு போய் இல்லை அப்படின்னா யாராச்சும் காலி பண்ணாமல் போக மாட்டோம் அப்படின்னா என் பொண்ணு எல்லாமே உண்மை, எங்கெங்கே என்ன இருக்கோ. எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி ஒரு வழிபோக்கல் ஏற்கனவே 2 தடவை உடச்சி எதுவும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சு எடுத்து போனாங்க, அதுக்கு நான் பெருசுப்படுத்திக்கல. இப்போ வந்து அது மாதிரி எங்கள் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு நகை இங்கே, ஒரு நேரம் அங்கே, பணம் இங்கே, இங்கிட்டு ஒருத்தர் வந்தாங்கன்னா ஒரு நம்ம மட்டும் திருட்டு போனாலும் கூட அப்படி அரிசி பானைக்குள்ளே அந்த குப்பை பை மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே அதை வச்சுப்பாங்க பணம்.
அது மாதிரி இதெல்லாம் என் பொண்ணு சொல்லிடுச்சு. கேமரா இருக்குன்னா கேமரா இதையும் உடச்சி எடுத்துகிட்டு போகுங்கன்னு எதையும் சந்தேகமாக வரும். ஆனால் எங்கள் அப்பா அம்மா தம்பி என்னை விட்டுரு எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க எல்லாமே சொல்லிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 பவுன் சங்கிலி, 2 பவுன் சங்கிலி, தோடு மாட்டிலோட இதோட அது ஒரு பவுனு, இன்னொரு ஒன்று வீட்டில் இன்னொரு செட்டு மோதிரம், தோடு இருந்துச்சு. எல்லாமே எடுத்துட்டானுங்க. ஒரே ஒரு தோடு மட்டும் மிஸ் பண்ணிட்டானுங்க. இது வரைக்கும் ஒரு காத்து மட்டும் வீட்டில் இருந்தது. பணம் வந்து ஒரு 48 1 லட்ச ரூபா நேரத்தை நகை அடகு வச்சு 54 பேங்க் டியூ கட்ட வந்து அதை நம்ம நண்பர் ஒருத்தர் அவர் வந்து நான் போக மாட்டேன், அவரே கொண்டாந்து பணத்தை கொடுத்து நகையை வாங்கிட்டு போயிட்டார். பில்லு ரசீதெல்லாம் நாங்கள் போடலை. அவங்க பணத்தை வந்து 50 ரூபா இதில் போட்டு விட்ரு அக்கௌண்ட்டில் அவங்க எடுத்துருவாங்க பேங்கில். ரெண்டா வந்து நான் 2 ரூபா வட்டி போக 48 ரூபா கொடுத்தாரு. நான் ஏற்கனவே கூலி பணம் கொடுக்க 20,000 வச்சுருந்தேன். அதுக்கு மேலே எங்கள் ஒய்ஃபை தனியாக வச்சுருக்கேன், அவங்க வச்சுருக்காங்க, இவங்க எனக்கே தெரியாது. அவங்க எல்லாமே பாப்பாட்ட கேட்டு எல்லாம் எடுத்துட்டாங்க. பாப்பா தனியாக வச்சுருக்கேன், தம்பி தனியாக வச்சுருப்பேன். அதுக்கு மேலே அவங்க பையில் பணம் எடுப்பாங்க வைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்து தான் பிளான் பண்ணி 2 நாளைக்கு முன்னாடி கூட நாய்க்கு விஷம் பிளான் பண்ணி 2 நாளைக்கு முன்னாடி கூட நாய்க்கு விஷம் சார். அது ஒரு மொத்த பணம் வந்து 1 ரூபாய்க்கு மேலே வரும் சார்.
2 நாளைக்கு முன்னாடி என்ன?
என்னோடய பணம் வந்து நான் வச்சுருந்தது 60. 2 நாளைக்கு முன்னாடி சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாய்க்கு வந்து அந்த கோழி குடல் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மருந்து கலந்து வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டில் சொன்னாங்க, யாரும் மருந்து பக்கம் தோட்டத்தில் யாராச்சும் போட்டிருப்பாங்க, அதை இழுத்துட்டு வந்துருப்பாங்க, அப்படி அதை போச்சுருப்பாங்கன்னு சத்தம் போட்டு. அப்புறம் பார்த்தா நாலு பார்த்தீங்கன்னா அப்புறம் அங்கே அடைஞ்சு அங்கே அடைஞ்சுட்டு கடைசியில் நாயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுவும் கட்ட முடியாங்க பாருங்க, ஆடிக்கிட்டு இருக்குங்க இன்னும் பயத்தில். அந்த மாதிரி அந்த நாயையும் வந்து இது பண்ண முடியலன்னா யாரையும் உள்ளே வர இந்த பாருங்க எல்லாம் நண்பர்கள் தான். இங்கே வந்தாங்கன்னா நாய் கட்டிருக்கான்னு தான் கேட்டு வருவாங்க அந்த அளவுக்கு. ஆனால் அதையும் இது பண்ணிட்டாங்க. வந்து தான் இந்த மாதிரி அடித்து கிடிச்சு எல்லாம் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற எதுவும் இல்லை, எல்லாம் நான் பார்த்துருப்பீங்க, எல்லாம் எடுத்துட்டாங்க.